வணக்கம் மக்களே. சித்தர்கள் மந்திரவாதிகளா தந்திரவாதிகளா? எலுமிச்சம்பழம் திடீர்னு மேலே குதிக்கிறதும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தானாகவே வந்து நகர்ந்து போகிறதும் என்ன காரணத்தினால அப்படின்னு புலிப்பாணி சித்தர் தன்னுடைய புத்தகத்தில் தெரிவிச்சிருக்காரு. அந்த புக்குடைய பேரை நான் வந்து சொல்லலை, ஏன்னா நிறைய பேர் வந்து தவறாக வந்து பயன்படுத்திடுவாங்க. அதில் இந்த எலுமிச்சம் குதிக்கிறதுக்கான காரணம் மட்டும் இல்லை, பல வித்தைகளுடைய மர்மங்கள், மண்ணை வந்து கயிறாக திரிக்கிறது, அந்த மாதிரியான பல ரகசியங்கள், பல மூலிகைகள் வந்து அதில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மூலிகையுடைய சாறுகளை வந்து கையில் தடவிட்டு மண் எடுத்து நம்ம பிடிச்சோம் அப்படின்னா அந்த இடத்துலேயே வந்து கயிறு மாதிரி வந்து நிற்க வைக்க முடியும். அந்த மாதிரி பல வித்தைகளை வந்து புலிப்பாணி சித்தர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. எலுமிச்சை எப்படி பறக்குது அப்படின்னா, அந்த எலுமிச்சைக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சிறு துளையிட்டு பாதரசம், அதாவது லிக்விட் மெர்க்குரி, சித்த மருத்துவத்தின் மிகப்பெரிய மருந்து, சிவனுக்கு ஒப்பான மருந்து பாதரசம், அதை வந்து அந்த எலுமிச்சைக்குள்ளே செலுத்தி மெழுகால அந்த இடத்த வந்து மூடிட்டாங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிருக்கும் பொழுது அங்கே ஏற்படுற அந்த கெமிக்கல் ரியாக்ஷன், அந்த எலுமிச்சையில் இருக்கக்கூடிய அந்த சிட்ரிக் ஆசிடும் அந்த பாதரசமும் சேர்ந்து ரியாக்ட் ஆகி கொஞ்சமாக வந்து அப்படியே நகர ஆரம்பிக்கும் பொழுது இவங்க கைகளில் வித்தைகளை காமிச்சு இவங்க தான் நகர்த்துறதா வந்து மக்களை வந்து ஏமாற்றுவாங்க. இந்த மாதிரியான பல வித்தைகளை சொல்லியிருக்காரு ச புலிப்பாணி சித்தர் அவர்கள். அஷ்டமா சித்திகளை தெரிஞ்சிருந்தும் இந்த மாதிரியான வித்தைகளை தெரிஞ்சிருந்தும் அவங்க எந்த இடத்துலையுமே தான் தான் கடவுள் அப்படின்னு அவங்க சொன்னதே இல்லை. எந்த நூல் குறிப்புலையுமே தான் தான் கடவுள்னு சொல்லலை. அவங்களுக்கு மேலே ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தியை சிவன் அவங்க வழிபட்டாங்க. ஆனால் சாதாரண மனிதர்களாகிய நாம நிறைய பேர் வந்து போன வாரம் வரைக்கும் ரீல்ஸ் போடுறாங்க, திடீர்னு வந்து கடவுள் தனக்குள்ளே வந்துட்டதா சொல்லி வித்தைகளை வந்து காமிக்கிறாங்க. மக்களும் வந்து நம்ப தயாராக இருக்காங்க. அத்தனை வித்தைகளை தெரிஞ்சிருந்து மருத்துவ அறிவை பெற்று அஷ்டமா சித்திகளை பெற்றிருந்த சித்தர்களே வந்து நான் தான் கடவுள்னு சொல்லாதப்ப சாதாரண மனிதர்கள் தனக்குள்ள கடவுள் வந்துட்டதா சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க. இதை பற்றின உங்களை கருத்துக்களை வந்து தெரிவிக்கலாம். அடுத்த பதிவில் மற்றொரு சித்தருடைய வித்தைகளை நான் சொல்கிறேன். நன்றி மக்கள்.